ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தமிழரசன். நீங்கள் பார்க்குறது Kovai trader YouTube channel. So இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம சில பேங்கிங் ஸ்டாக்ஸை பற்றி பார்க்க போகிறோம். அதில் யுக்கோ பேங்க் வந்து ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் ஹெச்டிஎஃப்சி பற்றி பார்த்துட்டு இந்த வீடியோ வந்து அப்படியே சப்ஸ்கிரைபர்ஸோடைய டவுட்ஸோட கண்டினியூ பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க நம்மளோட டெலிகிராம் குரூப்பில் ஆட் ஆகலைன்னா கோவை ட்ரேடர்னு சர்ச் பண்ணி ஆட் ஆகிக்கோங்க. ஸோ இந்த யுக்கோ பேங்க் பார்த்தீங்கன்னா பிரேக்கர் கொடுத்தது 45 ரூபா, கன்ஃபர்மேஷன் கொடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா 48 ரூபா. புல் பேக் கொடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா புல் பேக் கொடுத்து சப்போர்ட் எடுத்தது 52, ஓகேங்களா? ஸோ நமக்கு எங்கெங்கெல்லாம் சப்போர்ட் கிடச்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா வீக்லி சார்ட்டை நம்ம வந்து ரெஃபர் பண்ணுவோம். வீக்லி சார்ட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு ரெசிஸ்டண்ட்டாக எது பார்க்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 46 டு இந்த 54. ஸோ உதாரணத்துக்கு பாருங்கள், ஓகேங்களா? ஸோ நீங்கள் பார்க்குறது வந்து வீக்லி சார்ட்டோடது. ஸோ இந்த வீக்லி சார்ட்டோடது பார்த்தீங்கன்னா கீழே சப்போர்ட்டை நம்ம வந்து ட்ரா பண்ணும்போது அது நமக்கு கொடுக்குற பாயிண்ட் வந்து கொடுக்குற பாயிண்டில் மொத்தம் எத்தனை கேண்டில் வந்து ஹை வந்திருக்கு அப்படின்னா ஒன்று வந்து ஆகஸ்ட் மாதம் 2015 ஒரு கேண்டில் வந்து கடைசியாக வந்திருக்கு. அதுக்கப்புறம் அந்த சப்போர்ட் லைனை பிரேக் பண்ணி கீழே வந்து மறுபடியும் ஒரு பிரேக் ட்ரை பண்ண கேண்டிலான அக்டோபர் 2015ஓட கேண்டில், ஒன்று ஆகஸ்ட் மாதம், ஒன்று அக்டோபர் மாதம். ஸோ இந்த கேண்டில்ஸுடைய ஹையை வந்து நம்ம மார்க் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு 55 ரூபாய் வேல்யூ வந்து கிடைக்கிது. இந்த 55 இருக்கிற டிஃப்ரென்ஸ் தான் நமக்கு வந்து இப்போது ஷேர் வந்து டச் பண்ணியிருக்கு, சரிங்களா? ஒரு சப்போர்ட்டாக எடுத்து வந்திருக்கேன். ஸோ இது உங்களுக்கு கொஞ்சம் போல் போர் அடிக்கிற மாதிரி தெரியலாம், பட் இதுதான் நடந்திருக்கு. ஸோ என்ட்ரு ஆகினவங்க ஹோல்டு பண்ணாங்க. இதுக்கு ஸ்டாப் லாஸ் வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ண வேண்டாம், because இது வந்து கீழே போனாலும் மேலே ஏறக்கூடிய பங்கு. ஹெச்டிஎஃப்சி பேங்க்கை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பை பண்ண சொன்னோம். 1390 இல்லை சம்திங் 90 தான் முடிஞ்சுது.
ஸோ ஒரு நல்ல சப்போர்ட்டில் வந்து இருந்தால் இதை இந்த இடத்துல பை பண்ண சொன்னோம். ஸோ பை பண்ணவங்க ஹோல்டு பண்ணாங்க. ஃபஸ்ட் டார்கெட் 1477. அதையும் தாண்டி ஒரு வேளை இவன் மேலே போனான் அப்படின்னா இந்த கேப் டவுன் கேண்டிலான 1597 ரூபாய்க்கு போவான். ஸோ இந்த 1597 பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் மந்தோடைய பிரேக் அவுட். ஸோ இந்த பிரேக் அவுட் கேண்டில்லேருந்து வந்ததுனாலேயே நம்ம வந்து அதை ஒரு ரெசிஸ்டண்ட்டாக எடுத்துக்க போகிறோம். சரிங்களா? இந்த பிரேக் அவுட் அண்ட் இந்த கேண்டில். ஓகே, அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா என்எம்டிசியை பற்றி நம்மளுடைய வியூவர் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக இந்த ஷேரை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ என்எம்டிசியும் என்எம்டிசி ஸ்டீலும் இருக்குது. ஸோ ஹை வால்யூம் பம்ப் ஆகிருக்கு. பட் இருந்தாலும் ரெட் கலர் தான் முடிஞ்சிருக்கு. என்ன ரெட் கலரில் கேண்டில் வந்து இருக்குது, ஷேரை வந்து பை பண்ணலாமான்னு யோசிச்சிங்க அப்படின்னா அவ்வளோ வால்யூம்ஸ் இருந்தும் ஷேர் கீழே போகலை அப்படின்னா மெஜாரிட்டி ஆஃப் வால்யூம் வந்து பை சைடில் போயிருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ என்ன கேட்டிங்கன்னா இங்கே வந்து ஹோல்டு பண்ணுங்கள். ஆல்ரெடி பை பண்ணிங்கன்னா நியூ என்ட்ரி எடுக்கிறவங்க பார்த்து வைங்க. ட்ரெயிலிங் ஸ்டாப் லாஸ் வந்து மெயின்டைன் பண்ணுறது நல்லது. ஏன்னா இது வந்து ஃபுல் ரைசிங் பேட்டர்ன். எங்கேயுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன ஒரு கரெக்ஷனுக்கான ஒரு இதே இல்லை கடந்த ஒரு வருஷத்தில். இங்கே பாருங்கள், கரெக்ஷன் ஆனாலும் இந்த இடத்துல தான் ஆகணும். இதை எப்போ பிரேக் அவுட் கொடுத்துருக்குன்னு பாருங்கள். பிரேக் அவுட் அண்ட் ரீடெஸ்டிங் நடந்ததான் ஷேர் வந்து சிட்டாக பறந்துருக்கான். ஸோ நமக்கு கிடைச்ச என்ட்ரி இந்த இடத்துல ஒன்று கிடைக்குது, இந்த இடத்துல கிடைக்குது. ஸோ நீங்கள் இந்த இடத்துல என்ட்ரி இருந்தீங்க அப்படின்னா எந்த மாதம் அக்டோபர் மந்த் என்ட்ரி இருந்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுடைய ரிட்டர்ன்ஸ் வந்து அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி 3-4 மாதத்தில் 60%, அதாவது ஒரு மாதத்துக்கு 12.5% ரிட்டர்ன்ஸ் நீங்கள் எடுத்துகிட்டு இப்போ ப்ராஃபிட்டில் இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரியான வீடியோஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for watching. Tata, bye.